Hello friends, Vedaranyam side போகிறப்ப எல்லா இடத்துலையும் தண்ணி குளம் மாதிரி இருக்கும், சின்ன வாய்க்கால் மாதிரி இருக்கும். இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு இது ஒரு டைப்பாக நல்லாயிருக்கும். அங்கங்கே கருவக்காடு, செம்மண் ரோடு, இப்போ எல்லாம் ஆட்டோ ஒன்று ரெண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. குடிசை வீடு, ஓட்டு வீடு, இந்த வைக்க போகிறலாம் வச்சுருக்காங்க மாடு வச்சுருக்கவங்க. அந்த ஊருக்குள்ளேயும் சின்ன கோயில் இருக்கும், ஒரு சமுதாய நலக்கூடம் இருக்கும், சில இடத்துல ஸ்கூல் இருக்கும், தென்னந்தோப்பு, பனைமரம், இந்த அறுப்பு அறுத்த வயல், சின்ன சின்ன வாய்க்கால். எல்லா தண்ணியும் அங்கங்கே தேங்கி நிற்கிற எல்லா தண்ணியிலையும் நல்ல தண்ணி இருக்கும்னு சொல்ல முடியாது. சில இடத்துல உப்பு தண்ணியாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் கிராமத்தை ரசித்து பார்க்குறவங்களுக்கு. இந்த வாய்க்காலுக்கு இடையில சின்ன சின்னதாக ஒரு மரப்பாலம், வசதி இருக்கிறவங்க மண் அடித்து சிமெண்ட்டு பாலம் அது மாதிரிலாம் எல்லாம் கட்டி அந்த சைடு வீடு குடியிருப்பாங்க. இந்த கருவ மரத்துலலாம் சீசனில் ஒன்று ரெண்டு பறவைகள் வரும், நல்லாயிருக்கும் ரொம்ப பார்க்கறதுக்கே. இது மழை காலத்தில் போனோம்னா ரொம்ப சேரும் சகதியுமாக இருக்கும். கொஞ்சம் பழகுனவங்களுக்கு தான் அது வரும். இது சின்ன கோயில். எல்லாமே இயற்கையை இயற்கையோடு வாழ்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you. இது இயற்கையை பிடிச்சவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்.